இப்ப அடுத்து பார்த்தீங்கன்னா கடகராசி. கடகராசி நேயர்களுக்கு இந்த புத்தாண்டு அப்படின்றது எப்படி சார் இருக்கும்?
நம்ம கடகராசிக்கும் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்க போகுது. என்ன ஒரு சில விஷயங்கள் சகிப்புத்தன்மையோடு போகணும். செலவுகள் நிறைய வரும், விரயங்கள் நிறைய இருக்கும். அதை விரயம் என்று எடுத்துக்கொள்றதை விட நம்ம எடுத்துக்கிட்ட கமிட்மெண்ட்டை முடிச்சிட்டோம் அப்படின்னு நினச்சிக்கணும். இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா கடன் பட்டு பெரிய சொத்து வாங்கிடுவாங்க. தேவையில்லாமல் கடன் பட்டு பெரிய சைஸில் கார் வாங்கிடுவாங்க. முதல்ல ஒரு 6 மாதம் சந்தோஷமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் அதுவே பாரமாக தோணும். இப்படிப்பட்ட மனநிலை ட்விஸ்ட் ஆகக்கூடிய மாற்றங்கள் இந்த வருஷத்தில் இருக்கும். அப்போ முதல்லையே நீங்கள் தீர்மானிக்கணும், இது நமக்கு தேவையா, இது வேண்டாமா அப்படிங்கிறத உங்களால் தீர்மானிக்க முடியலையா, 12ஆம் இடத்துல குரு இருக்கிறாரு.
தேவையா இல்லையா?
அவர் உங்கள் ராசிக்கு தான் வரப்போகிறாரு. உங்களை விட மூத்தவங்க, உங்களை விட வயதானவங்க, உங்களை விட உங்கள் தொழிலுக்கு உதவி செய்யக்கூடிய ஆலோசகர்கள் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் ஒரு கன்சல்டேஷன் பண்ணிக்கிட்டு ஒரு காரியத்தை பண்ணிக்கணும்.
ம்.
ஒன்று. ரெண்டாவது, இந்த கடகராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி 9ல் இருக்கிறார்ல, அந்த சனி பகவான் 11 பார்க்குறாரு, 3ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. அப்போ நேரடி பார்வை 3ஆம் இடத்தை பார்க்கறதுனால உடன்பிறப்புகளோடு கொஞ்சம் முட்டி மோதுகிற வாய்ப்புகள் கிடைக்கும். இப்போ ரொம்ப வருஷமாக அப்பா அம்மா சொத்தை பிரிக்காமல் இருக்கிறோம், எப்போ போனாலும் அந்த தம்பிக்காரன் நமக்கு இடைஞ்சலாக இருக்கிறான் இப்படிங்கிற மாதிரி இது வரைக்கும் சகிச்சுக்கிட்டு போனவங்க இப்போ முட்டிக்கிட்டு நிற்கிற மாதிரியான வாய்ப்புகள் வரும். ஆனால் இதில் ஒரு நல்லது என்னன்னு கேட்டால் பிரச்சனைகள் தீரும்.
ம்.
அப்போ அந்த சொத்துக்கள் பகிரப்படும். நீங்கள் அடைய வேண்டிய லாபத்தை நீங்கள் அடைந்து விட முடியும். இந்த அதிர்ஷ்டம் ஒரு பக்கம் இருக்குது. அப்போ கடகத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பிரச்சனை வந்தால் தான் லாபமே வரப்போகுது. அப்போ பிரச்சனையை பார்த்து பயந்தீங்கன்னா நீங்கள் வாழ முடியாது. குரு பகவான் ஜென்மத்துக்கு வந்துடுவார் ஜூன் மாதம் 1ஆம் தேதி. அவர் அங்கிருந்துட்டு 7ஆம் இடத்தை மகரத்தை பார்ப்பார். அந்த மகரத்தை பார்க்கறது மட்டும் இல்லை, சனியையும் பார்ப்பார். அப்போ நீண்ட காலமாக ஒத்தி போட்டுக்கொண்ட கல்யாண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, ஏற்கனவே கல்யாணமாகி தடுமாற்றத்தில் இருந்தவர்களுடைய மனநிலைகள் எல்லாவற்றிலும் ஒரு மாற்றம் ஏற்பட்டு கனகச்சிதமாக கணவன் மனைவி லவ்வபிள் லைஃப் அப்படிங்கிறது இதில் ஸ்டார்ட் ஆகிறத பார்க்கலாம். அதே மாதிரி இந்த குரு பகவான் அங்கிருந்து கொண்டு 5ஆம் இடத்தை பார்க்கிறார். பிள்ளைகளின் மூலமாக பெற்றோர்களுக்கு பிள்ளைகளால், பிள்ளைகளுக்கு பெற்றோர்களால் ஒரு மிக பிரமாதமான ஒரு இணக்கம். என் பையனை அமெரிக்காவுக்கு படிக்க வச்சேன், அங்கே போய் 4 வருஷமாக வேலை பார்க்குறான், என்ன செய்கிறானே தெரியல, காசும் கொடுக்க மாட்டேன்றான், வந்தும் பார்க்க மாட்டேன்றான். இப்படியெல்லாம் இருந்து நெகிழ்ந்து அல்லது கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த பேரண்ட்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவு கிடைக்கும். ஒன்று பையன் வருவான், இல்லை கை நிறைய சம்பாதிக்கிற தகவல் வரும், இல்லை நேரில் கொண்டாந்து கொடுத்துட்டு போவான். மொத்தத்தில் மன திருப்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் பிள்ளைகளின் மூலமாக கிடைக்கும். 5ஆம் இடம் தான் உயர்கல்வியே. அப்போ பள்ளிக்கூடத்து வாழ்க்கை என்பது 4ஆம் இடம், 5ஆம் இடம் உயர்கல்வி. இந்த நீட் எழுதுகிறவங்க, இந்த IAS IPS எழுதணும்னு ஆசைப்படுறவங்க, அரசாங்கத்தை உத்தியோக ரீதியாக பார்க்க நினைப்பவர்கள், இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தில் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். அப்போ நீங்கள் பரீட்சை எழுதுறது, இல்லை வேலைக்கு ஜாயின் பண்ணிட்டேன் அங்கேருந்துக்கிட்டு திரும்ப பரீட்சை எழுதுறது, தன்னை வளர்த்து கொள்வதற்காக முயற்சிகள் எடுப்பது, இந்த பணிகள் எல்லாம் உங்களுக்கு மிக கனகச்சிதமாக சிறப்பாக வந்து நடக்கும். இதே போல் இந்த வருஷம் பிறக்கிற போதே சந்திரன் உச்சமாக இருப்பார். அப்போ கடகராசிக்கு அதிபதி யாரு? சந்திரன். அப்போ சந்திரனே உச்சமாக இருக்கிறார். அப்போ பிறக்கிற போதே இந்த ஜாதகரை உச்சம் பெறுகின்ற நிலைகளில் தான் வருஷம் துவங்குது.
அப்போ இந்த வருடத்தில் ஏற்கனவே பல வருடங்களாக நடந்தது, நடக்காமல் போனது, பிளவுபட்டு போனது, பிஞ்சு போனது, இப்படிங்கிற என்னென்ன உங்கள் முன்னாடி உங்களுக்கு கண்ணுக்கு குறைபாடுகளாக தெரிகிறதோ இது எல்லாத்தையும் சமப்படுத்தி சரிப்படுத்தி மகிழுகின்ற வாய்ப்புகள் இந்த வருஷத்தில் உண்டு. பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அபரிமிதமான லாபங்கள் வரும். அதுலேயும் குறிப்பாக சொல்ல போனால் டெக்ஸ்டைல் ஷோரூம் நடத்துகிறவங்க, கார் ஷோரூம் நடத்துகிறவங்க, புத்தக சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்க, பிரிண்டிங் ப்ரெஸ் நடத்துகிறவங்க, பேப்பர் பிஸ்னஸ் படத்தை நடத்துகிறவங்க, இவங்க எல்லாருக்குமே நல்ல லாபங்கள் கிடைக்கிறத பார்க்கலாம். இந்த கடகத்தில் இருக்கிறவங்க பெரிய நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு கன்சல்டேஷன் கம்பெனி மாதிரி வச்சுருப்பாங்க. ஆடிட்டராக இருப்பாங்க, இல்லை பெரிய அட்வொகேட்டாக இருப்பாங்க. இப்படி தன்னோட அறிவை முதலீடாக வச்சு தொழில் பண்ணக்கூடிய இந்த நிலைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு கடகராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் ரொம்ப சமத்த சூப்பராக இருக்குது. வெளிநாடுகளுக்கு போகணும்னு ஆசைப்பட்டவங்க, சுற்றி பார்க்க நினச்சவங்க, கோயில் குளம் சுத்த போகணும்னு நினச்சவங்க, யாத்திரை போகிறவங்க, தீர்த்த யாத்திரை போகிறவங்க, நான் இது வரைக்கும் இத்தனை வருஷம் ஆச்சு, 50 வருஷம் ஆச்சு, காசி போகல, கங்கை போகலைன்னு ஆசைப்பட்டவங்கெல்லாம் இந்த வருஷம் அதெல்லாம் தீர்த்துக்கலாம். அருமையான பயணங்கள் வெற்றி பெறும். இப்படி பல கோணங்களில் கடகத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் ஒரு தெளிவான வருடம். தன்னை புரிந்து கொள்ள, தனது குற்றங்களை அறிந்து கொள்ள, தன்னை மாற்றிக்கொள்ள, இப்படிப்பட்ட சகல விதத்திலும் ஒரு புத்தியை கொடுக்கக்கூடிய வருடமாக, ஒரு தெளிவு பெறுகிற வருடமாக 2026 மிகச்சிறப்பாக இருக்கும். இந்த 2026 கடகத்தில் பிறந்தவங்க போக வேண்டிய ஸ்தலம் என்ன, எங்கே போனால் இவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஆத்ம திருப்தியாக சிறப்பாக இருப்பாங்கன்னு கேட்டால் வேற ஒன்றும் இல்லை. அவங்கவங்க ஊர் பக்கத்தில் எப்படியாவது ஒரு ஜீவ சமாதி இருக்கும். முன்னோர்கள், சித்தர்கள், ஆன்ம சாந்தி அடைஞ்சோட ஜீவ சமாதி இருக்கும்.
சித்தர்கள்.
அந்த ஜீவ சமாதிகளுக்கு சென்று ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் பௌர்ணமி இன்னைக்கு போயிட்டு ஒரு ஈவினிங் 7 மணியிலிருந்து ஒரு 8 மணி வரைக்கும் உட்கார்ந்து உங்களுக்கு என்ன தோணுதோ ப்ரேயர் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் நினச்சபடி உங்களுக்கு காரியம் கனகச்சிதமாக நடக்க வாய்ப்புகள் உண்டு. நல்லாயிருக்கும்.
கடகராசி அன்பர்களுக்கு 100க்கு இவ்வளோ மதிப்பெண் கொடுக்கலாம் அப்படின்னா எவ்வளோ சார் கொடுப்பீங்க?
80% கொடுக்கலாம்.
80% கொடுக்கலாம். கடகராசி அன்பர்களுக்கு இந்த புத்தாண்டு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நேயர்களுக்கு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க.